Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PSTM CERTIFICATE. PSTM சர்டிஃபிகேட்னா என்ன, தமிழ் வழி சான்று பற்றிய விளக்கங்கள், PSTM சான்றிதழ் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். யார் யார் PSTM CERTIFICATE விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். PSTM சர்டிஃபிகேட்டோட பயன் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். PSTM CERTIFICATE எங்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு, PSTM சான்றிதழ் என்றால் என்ன? PSTM சர்டிஃபிகேட்டோட எக்ஸ்பென்ஷன் என்ன அப்படின்னா, person studied in Tamil medium, அதுதான் PSTM சர்டிஃபிகேட்டோட எக்ஸ்பென்ஷன். தமிழ் வழி கல்வியில் பயின்றதற்கான ஆதாரமாக இந்த சான்றிதழை வாங்க வேண்டும் அப்படின்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. இதை தவிர தமிழ்நாடு அரசு தமிழ் வழி கல்வி பயின்றவர்களுக்கு 20% இட ஒதுக்கீடும் கொடுக்குறாங்க. அது என்னென்னங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின், யார் யார் PSTM CERTIFICATE விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற அனைவரும் விண்ணப்பிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. 1வதுலேருந்து 12வது வரலும் தமிழ் மீடியம் படித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சில பேர் 1வது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டோம், இல்லை 6வது மட்டும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க இந்த தமிழ் வழி சான்றில் வரவே மாட்டாங்க. அவங்க விண்ணப்பித்தாலும் அதனால் எந்த பயனும் கிடையாது. அடுத்தது, BA Tamil, MA Tamil முடித்தவங்களும் PSTMக்கு விண்ணப்பிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக அவங்க விண்ணப்பிக்கணும். அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, BA Tamil, MA Tamil முடித்தவங்க அவங்க எந்த கல்லூரியில் படித்தாங்களோ அந்த கல்லூரியில் தமிழ் வழி சான்று அப்படின்ட்டு அந்த பிரின்ஸிபால்கிட்ட சைன் வாங்கி ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்கணும். அந்த சைன் வாங்கின சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கிட்டு அவங்க எந்தெந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே அந்த கல்லூரி வருதோ அந்த கல்லூரியில் கொண்டு போய் தனியாக பணம் கட்டி PSTM சர்டிஃபிகேட்டுங்கிறது வாங்கிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், தஞ்சாவூர் இந்த சரௌண்டிங்கில் உள்ள கல்லூரி, அந்த கல்லூரியில் படித்தவங்க பிரின்ஸிபால் ஒரு சைன் போட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்துக்கிட்டு பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் தனியாக பணம் கட்டி இந்த PSTM சர்டிஃபிகேட்டுங்கிறது வாங்கிக்கணும். இதை தவிர வேறு யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, சில பேர் வந்துட்டு டைரெக்டாக ப்ரைவேட்டாக எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. 10வது 12வதுங்கிறது டைரெக்டாக எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களும் ஆன்லைனில் ப்ரைவேட் கேண்டிடேட்டுங்கிற கேட்டகரியில் PSTM CERTIFICATE விண்ணப்பித்து பெறலாம். அதை தவிர டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்களும் இந்த தமிழ் வழி சான்றில் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது கொஸ்டின், PSTM சர்டிஃபிகேட்டோட பயன் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வேலைவாய்ப்புக்கு டிஎன்பிஎஸ்சி மற்றும் போலீஸ் வேலைக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி, இபி வேலைக்கு டிஎன்இபி மற்றும் ஆல் தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம் தேர்வில் இந்த தமிழ் வழி சான்றுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. எதனால அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 1000 கால்ஃபார் பண்ணியிருக்காங்க, 1000 காலி பணியிடங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த தமிழ் வழி படித்தவங்களுக்கு 200 போஸ்டிங்கிறது கண்டிப்பாக ஒதுக்குறாங்க. 20% இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுனால இந்த 200 போஸ்டிங்கும் கண்டிப்பாக தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. அதனால் இந்த தமிழ் வழியில் படித்தவங்க தமிழ் வழி சான்று வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தவிர மாவட்ட பணிகள் அந்தந்த டிஸ்ட்ரிக்கு சில டைம் அந்த கலெக்டர் ஆஃபீஸு, தாசில்தார் ஆஃபீஸுக்கு வேலைக்கு ஆளுங்க எடுப்பாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை. காவலர் பணி, அலுவலக உதவியாளர் பணி, ரெக்கார்ட் கிளர்க்கு இந்த மாதிரி போஸ்டிங் எடுப்பாங்க. அதுக்கு வந்துட்டு முன்னுரிமை சான்று அப்படின்னு ஒரு காலம் வரும். அதில் தமிழ் வழியில் படித்ததுனால தமிழ் வழி சான்று வச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஒரு இட ஒதுக்கீடும் உண்டு. கடைசியாக PSTM certificate எங்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, உங்கள் மாவட்டத்தில் இருக்க இ-சேவை மையத்தில் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இ-சேவை சைட்டில் போய்கிட்டு சிட்டிசன் லாகின் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுலேயும் உள்ளார போய் விண்ணப்பிச்சுக்கலாம். இவங்க 1வதுலேருந்து 12வது முடித்தவங்க எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, நார்மலாக சில பேர் 1வதுலேருந்து 5வது வரலும் ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பாங்க, 6வதுலேருந்து 10வது வரலும் சில பேர் படிச்சிருப்பாங்க, சில பேர் 6லேருந்து 12 வரலுமே ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்பாங்க. இவங்க 1வதுலேருந்து 5வது வரலும் ப்ரைமரி ஸ்கூலுக்கு தனியாக ஒரு PSTM certificate, 6வதுலேருந்து 12வது வரலும் படித்ததுக்கு தனியாக ஒரு PSTM certificate, 11, 12 படித்தவங்களுக்கு ஒரு தனியாக PSTM certificate வாங்கி வச்சுக்கிறது நல்லது. சில பேர் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை, அவங்க அப்பா இல்லைனா அம்மா ட்ரான்ஸ்ஃபர்னால் 1வதுலேருந்து 2வது வரலும் ஒரு ஸ்கூலு, 3வதுலேருந்து 5வது வரலும் ஒரு ஸ்கூலு, 6லேருந்து 8 வரலும் ஸ்கூலு அப்படின்ட்டு 1வதுலேருந்து 12வது வரலும் எத்தனை ஸ்கூலில், 5 ஸ்கூலாக இருந்தாலும் சரி, 10 ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அந்த 10 ஸ்கூலுக்கும் தனித்தனியாக PSTM சர்டிஃபிகேட்டுங்கிறது வாங்கி வச்சுக்கிறது நல்லது. முன்னாடி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம், தமிழ் வழி சான்றுன்னு ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எடுத்துகிட்டு அந்தந்த ஸ்கூலில் போய் அந்த ஹெச்எம்மு பழைய ரெக்கார்டை செக் பண்ணிவிட்டு சைன் போட்டு சீல் போட்டு கொடுப்பாங்க. இது எல்லாம் முன்னாடி முடிஞ்சிருச்சு. 1/11/2022 முதல் ஆன்லைனில் இந்த தமிழ் வழி சான்று PSTM சர்டிஃபிகேட்டுங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. அதனால் பழைய தமிழ் வழி சான்று வாங்கினவங்களும் 1/11/2022க்கு அப்புறம் இந்த புதிய தமிழ் வழி சான்றை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இந்த புதிய தமிழ் வழி சான்று தான் இப்போ வர எக்ஸாமுக்கெல்லாம் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஒரு ஃபார்மேட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. புதிய தமிழ் வழி சான்று 1/11/2022லேருந்து கவர்மெண்ட் எம்பளத்தை போட்டு தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்று அப்படின்ட்டு அந்த கேண்டிடேட்டோட பேர் தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் என்ட்ரி ஆகிற மாதிரி ஒரு தமிழ் வழி சான்று கொண்டு வந்திருக்காங்க. அதை விண்ணப்பித்து வாங்குறது நல்லது. இந்த PSTM சர்டிஃபிகேட்டை பற்றிய சந்தேகங்கள் மற்றும்